Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹோட்டல் ஸ்டைலில் தக்காளி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த தக்காளி குழம்பு பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் டைமே எடுக்காது, நம்ம சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். இதை இட்லி தோசை மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பாடுக்கும் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவும் போல் ஒரே மாதிரி தக்காளி குழம்பு பண்ணாமல் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பொருள் வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ண போகிறோம். அப்போ தான் அது வந்து ஹோட்டல் ஸ்டைல் டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். இது எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து ஒரு அரை கிலோ நறுக்கிட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து நறுக்கிட்டு இந்த மாதிரி ஷேப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை நீங்கள் பொடி பொடியாக நறுக்க வேணாம், இந்த மாதிரி நல்லா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி ஷேப்பில். நெக்ஸ்ட் வந்து பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பூண்டு வந்து தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு நம்ம சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும், அதே சமயம் வாசனையாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து காரத்துக்கு வந்து பச்சை மிளகா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தோல்லாம் கீறாமல் நார்மலாகவே ஆட் பண்ணிக்கோங்க, காம்பை மட்டும் கிள்ளிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பிஞ்ச் அளவு வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க இது கூடவே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் சில்லி பவுட்ரு இருந்ததுன்னா ஒரு ஒரு table spoon red chilli powder add பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியோட அளவு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிளாஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க தண்ணி. இந்த மாதிரி இந்த கிளாஸில் ஒரு பெரிய கிளாஸ், சின்ன கிளாஸாக இருந்தால் நீங்கள் மூணு கிளாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதை மூடி போட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விசில் வச்சுக்கோங்க. மூணு விசில் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து எல்லாமே வந்து நல்லா வெந்திருக்கும். இதில் வந்து நீங்கள் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு இப்போ இந்த தக்காளியும் அந்த தண்ணியும் நம்ம பிரிக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து தனித்தனியாக பிரித்து நம்ம வந்து ரெடி பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து சூடு ஆறுறதுக்காக தக்காளி, அந்த தக்காளிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை வந்து அந்த குக்கர்லேயே இருக்கட்டும். ஃபஸ்ட்டு தக்காளி எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து அதே குக்கரில் வச்சுக்கோங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா வந்து மிக்சியில் அரைக்கிறதுனால நம்ம வந்து நல்லா ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சுருங்க. இந்த மாதிரி பிரித்து நல்லா ஆற வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தக்காளியை வந்து எடுத்து மிக்சியில் அரைச்சிக்கோங்க. மிக்சியில் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஆட் பண்ண வேணாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம அந்த தண்ணியிலே ஊறி வந்திருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அந்த தண்ணியே நமக்கு போதும். இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்தாலும் சரி, ஒரு டூ ஸ்பூன் அளவு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து புளித்தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. புளித்தண்ணி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் அளவில் இருக்க புளியை வந்து ரெடி பண்ணி அதில் தண்ணி ரெடி பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இதை அரைச்சி இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம குக்கரில் தண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதுலேயே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தக்காளியெல்லாம் இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியோட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து நார்மல் குக்கிங் ஆயிலே ஆட் பண்ணிக்கோங்க தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு. நெக்ஸ்ட் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேலு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்து வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கடுகு வந்து நல்லா வெடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயத்தை முழுசாக போட வேணாம், கொஞ்சம் நல்லா கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வந்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா ஃபுல்லாக வதக்கட்டும். இந்த வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வதக்கினாலே போதும். நல்லா வந்து இந்த மாதிரி லெவலுக்கு நல்லா வதங்கிடும். இந்த மாதிரி லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்கன்னா தக்காளியை வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தோம், தண்ணியெல்லாம் ரெடி ஊற்றி ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தக்காளி தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கொதி வர வரைக்கும் நம்ம நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அதுலேருந்து நல்லா பச்சை வாசனை வந்து நமக்கு நல்லா போகும். அப்போ தான் வந்து நமக்கு ஃபுல்லாக வந்து அந்த குழம்பு வந்து ரெடி ஆகும். நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இது கிளறி விடுற டைம் பார்த்திங்கன்னா ரொம்பவும் டைம் பண்ண எடுத்துக்க வேணாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டு கொதி வந்தாலே போதும். நெக்ஸ்ட்டு வந்து இது ஹோட்டல் ஸ்டைலில் உங்களுக்கு டேஸ்ட் வேணும்னா இப்போ வந்து நம்ம ஆட் பண்ண பொருள் பொருள் பார்த்திங்கன்னா மாவு வந்து தோசை மாவு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து ஒரே ஒரு கரண்டி, ஒரு குழம்பு கரண்டி அளவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா அந்த வளவளப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட்டுக்கு நல்லா வரும் நமக்கு. இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி ஆட் பண்ணாலே போதும். இந்த லெவலுக்கு ஒரு கரண்டி ஆட் பண்ணால் போதும். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக தக்காளி வந்து அதிகமாக போடுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஒன்றரை கரண்டி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு வந்து அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டு இருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து நல்லா ஒரு கொதி வந்துட்டோன்னே ஃபுல்லாக ரெடி ஆகிடும். இந்த தோசை மாவை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த குழம்புலேருந்து கொஞ்சம் கொதி வரணும். அப்படியே வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ண பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் மாவை ஆட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி கொதி வந்துட்டு இருக்கும்போது ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கொதி வந்துச்சு. இந்த மாதிரி வந்ததுன்னா ஃபுல்லாக நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நீங்கள் லாஸ்ட்டாக வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து லாஸ்ட்டாக கொத்தமல்லி வந்து உங்களுக்கு தேவையான அளவு தூவி விட்டுக்கோங்க. இப்போ ஃபுல்லாகவே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த தக்காளி குழம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயம் ரொம்ப டைமும் எடுக்கலை நமக்கு. அதே சமயம் நம்ம அதிகபட்சமான பொருளும் நம்ம யூஸ் பண்ணல. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த தக்காளி குழம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம தோசை இட்லி மட்டும் இல்லாமல் நம்ம நீங்கள் வந்து சாப்பாடுக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா வந்து நல்லா வந்து வளவளப்பாக இருக்கும். நல்லா ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் நம்ம சாப்பாடில் ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு நல்லா இருக்கும். எப்பவும் போல் ஒரே மாதிரி சட்னி சாம்பார் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தக்காளி குழம்பு பண்ணி கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.